இன்றைய மக்களுடைய மனநிலை என்ன? மீண்டும் இந்த ஆட்சி தொடர வேண்டும். அடுத்து இன்றைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பொறுப்பை ஏற்ற நாளிலிருந்து எதிரிகளுக்கு தோல்வியை மாத்திரம்தான் பரிசாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த முறை முதலில் நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே நின்ற அதே சட்டமன்ற தொகுதியில் நின்று வென்று காட்டிய பிறகு இந்த பேச்சை எல்லாம் பேசட்டும். இன்றைக்கு மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள், மக்களின் முதல்வர் அவர்கள், நாங்கள் பொதுமக்களிடம் சென்று பொதுமக்களை சந்திக்கின்ற போது மக்கள் பிரதிநிதிகள் எப்பொழுதுமே ஒரு ஆட்சியினுடைய அடுத்த தேர்தலுக்கு முன்பாக மக்களை சந்திக்கின்ற பொழுது ஒரு அதிருப்தியான நிலை ஏற்படும். ஆனால் எங்களை மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றார்கள். சிறு சிறு குறைகளை எங்களிடம் சுட்டிக்காட்டுகிறாரே தவிர கோபப்படுவதில்லை. அந்த குறைகளையும் நிறைவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதனால்தான் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம், எங்கும் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. தினந்தோறும் நீங்களும் ஊடகத்துறையினர் எங்களை பின்தொடர்ந்தான் வருகின்றீர்கள். நீங்கள் 7 மணிக்கு பார்த்தால் நாங்கள் களத்திலே இருக்கின்றோம், இரவு 11 மணிக்கு பார்த்தாலும் களத்திலே இருக்கின்றோம். ஆகவே மக்கள் இயக்கமான மக்களோடு பயணிக்கின்ற இந்த இயக்கத்திற்கு 2026 பெரிய அளவில் வெகுமதி அளிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இந்த வியாசர்பாடியில பள்ளி மாணவன் கிட்ட லஞ்சம் எடுக்கப்பட்டதை பத்தி எடப்பாடி பழனிசாமி.
நீங்க பொதுநல நோக்கோடு சொல்லுங்க. அங்கொன்று இங்கொன்று நடக்கின்ற தவறுகளை கண்டறிவது யார்? காவல்துறை, இந்த அரசுதான். அதை அனுமதிக்கின்றதா? குற்றம் நடப்பதற்கு முன்பு தடுக்கின்ற முயற்சிகளை மேற்கொள்கிறோம். குற்றச் சம்பவங்களை உடனடியாக கண்டுபிடித்து அதற்குண்டான தண்டனையை வழங்கி அதற்குண்டான குற்றத்திற்குண்டான குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்கின்றோம். அதில் இன்னார் இனியவர் என்று பார்ப்பதில்லை. ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற இந்த தவறு கூட காவல்துறை தானே கண்டுபிடித்தது, எடப்பாடியா போய் கண்டுபிடித்தார் குற்றம் சொல்வதற்கு? ஆகவே குற்றச்சம்பவங்களை முழுமையாக தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு குற்றமில்லாத ஒரு சமுதாயமாக இந்த தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று, வருங்கால சமுதாயம் வனப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உடற்பயிற்சி கூடங்கள், பார்க்குகள், விளையாட்டு பயிற்சியை ஊக்குவிக்கின்ற வகையில் வெளிநாடுகளுக்கு விளையாட்டு பயிற்சிக்கு செல்பவர்களுக்கு உண்டான ஊக்கத்தொகைகள், அதேபோல் முதல்வருடைய கோப்பை, அதேபோல் ஆசிய அளவிலே நடைபெறுகின்ற பல்வேறு போட்டிகள், இவைகளை தமிழகத்திலே நடத்தி ஒரு இளைய சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சமுதாய சீரழிவுக்கு செல்லாமல் பாதுகாக்கின்ற ஒரு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அரசு என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறேன்.